Aarthi Karthikeyan வந்து நம்ம நிறைய குடும்பங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். Subscribe, like, bell like click பண்ணி ஷேர், கமெண்ட்லாம் கொடுத்துருங்க.
ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, நாங்கள் வாழைத்தோட்ட ஐயன் கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். அதுதான் ஒரு சின்ன ஒரு Temple vlog மாதிரி போடலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியா. ஸோ அதுதான் அடுத்தடுத்த வீடியோஸில் இருக்கும். ஏன் நான் இப்படி தலைவிரி கோலமாக நின்றுட்டுருக்கேன்னா, நான் இப்போ தான் தலை குளிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ வந்து குளிச்சுட்டு எல்லோரும் கிளம்பி போகலாம். பின்னாடி இப்போ தான் என் தம்பி குளிச்சுட்டு கிளம்ப போகிறான். என்னடா என்னை விட ஹைட்டாக இருக்கே, கேமராக்குள்ளே வாடா.
எஸ். ம். Okay.
Okay, done done. கொஞ்சம் என் அழகு பக்கு வா, கீழே கீழே.
ம்.
Okay, done done. Hi சொல்லு.
ஹாய்.
இப்போ எங்கே போகிறோம்?
கோவிலுக்கு.
நம்ம எங்கே போக போகிறோம்? வாழைத்தோட்ட ஐயன் கோயிலுக்கு போக போகிறோம்.
ஆ.
என்ன கோயிலுக்கு போகிறோம் தெரியுமா உனக்கு?
ஆ, தெரியாது.
இப்போ தெரிஞ்சுக்கோ, வாழைத்தோட்ட ஐயன் கோயில்.
வாழைத்தோட்டம்.
ஸோ வந்து கிளம்பியாச்சு நாங்கள். இதுதான் நான் வந்து அப்படியே ஒரு அக்கறை கொடூரமாக இருந்தேன், இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக இருக்கேன் அப்படின்னு நானே சொல்லக்கூடாது. ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். இன்ட்ரடியூஸ் ஃபார் my family, அவங்களே இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க. என் தம்பி இவன், அத்தை, மாமா. முன்னாடி வண்டி ஓட்டிட்டு இருக்கவர் என் புருஷன். காலையில இருந்து பிளான் போட்டோம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு. வெயில் கொளுத்து வாங்குச்சு, அப்படியே ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்கள் அப்படியே சரி இதுக்கு மேலே விட்டா போக முடியாது, அதனால கிளம்பிடலாம் அப்படின்னு ஈவினிங் கிளம்பிட்டோம். 15 minutes later. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன்னா வந்து எனக்கு தெரியல அந்த எடிட்டிங் வந்து இந்த வாய்ஸ் எப்படி கொடுக்கணும்னு தெரியல. ஸோ அதனால இப்படி போட்டேன். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு ரீச் ஆயிட்டோம். காரை பார்க் பண்ணிட்டு உள்ள போலாம் வாங்க. கேமரால என்னையும் காமி அப்படின்னு வம்படியா வந்து நிக்கிறான். நானும் சரி பழச்சு போறான் பையன் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து நாங்க வந்தாச்சு, கோயிலுக்கு வந்தாச்சு. பாப்பா வந்து அத்தை வச்சுக்கிட்டாங்க. கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பலாம். ஓகே, வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு போனோம். கடைசியில உள்ள பாத்தீங்கன்னா ஃபோன் அலோட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால என்னால வீடியோ எடுக்க முடியல. சன்னிதானத்துக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. பட் ஆனா என்னால வெளியே கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க முடிஞ்சிச்சு. ரொம்ப அழகா இருந்துச்சு கோயில், ஐயன் கோயில். ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்றாங்க. சன்னிதானத்துல இருந்து வெளியே வந்த பிறகு இந்த மாதிரி நிறைய ராகு கேதுவோட சிலைகள் இருந்தது. இங்க வந்து தோஷம் கழிக்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கனவுல எல்லாம் வந்து பாம்பு வரும், இந்த நாகம் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இங்க வந்து கடவுளை வேணா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது சன்னதி. இங்கதான் வந்து தோஷம் எல்லாம் கழிப்பாங்க. அந்த போர்டெல்லாம் போட்டிருந்தாங்க, எப்படி வந்து இங்க தோஷம் கழிச்சு சாமி வழிபடுறது அப்படின்னு எல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது.
அத்தை, தம்பி, பாப்பா எல்லாம் வந்து ராகு கேதுவை சுற்றி கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் போஸ்ட் கொடுத்து நின்றுட்டு இருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட வரலாறு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போய் பாருங்க. இந்த புற்று நீர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அங்கே வந்து இதுதான் பிரசாதமாக வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப ஃபேமஸ் இந்த புற்று நீர். இங்கே வந்து திருநூறுக்கு பதிலாக இந்த இதுதான் திருநூறு கொடுக்குறாங்க. பட் ஆனால் வந்து இதுக்கு தான் கொஞ்சம் நல்ல பவர் அப்படிங்கிற மாதிரி பாம்பு புத்துல இருந்து அந்த இது மாதிரி பண்ணி அது வந்து பிரசாதமாக தராங்க. அப்புறம் ஃபுல்லாக வந்து கோவிலை வந்து நாங்கள் சுற்றி கும்பிட்டோம். அந்த கோவிலோட வரலாறு அதெல்லாம் படிச்சுட்டு அங்கே இருக்க ஃபோட்டோஸ் மூலியமாகவும் அந்த இது மூலியமாகவும் படிச்சுட்டு நாங்கள் கோயிலை வந்து சுற்றி கும்பிட்டு வந்தோம்.
யாருக்கு?
ஆர்த்தி.
எனக்கா?
சாட்டு வாரி தான் வாங்கணும்.
சாட்டு வாரா? எதுக்கு?
அவளுக்கெல்லாம் பெருசாக இன்னும் ஊறப்பட்ட பொம்மை இப்போவே இத்தனை விளையாட்டு சாமான. அவள் பெருசாக பெருசாக இன்னும் ஊறப்பட்ட பொம்மை.
வர வழியில சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வந்து தனியாகவே இருக்காங்க. புதுசாக கட்டியிருந்தாங்க. எனக்கு வாராகி அம்மன் ரொம்ப பிடிக்கும். போனோடனே செம்ம ஹாப்பி. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள்
ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye. Thank you for வாட்சிங்.
வந்து நம்ம நிறைய குடும்பங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். Subscribe, like, bell like click பண்ணி ஷேர், கமெண்ட்லாம் கொடுத்துருங்க.
Thank you, bye.
Bye.
Thank you.
செமையா சொல்றான், நீ சொல்லி கொடுக்காமே சொல்றாங்களா?
ஆமாத்த.
எப்படி சொல்றான் பாரு. Good bye, good bye.